வணக்கங்க்கா, நான் வித்துவோட அம்மா பேசுகிறேன். நாங்கள் சின்னதாக ஒரு நைட்டி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கதகளி நைட்டிங்க்கா, பியூர் காட்டனு, டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கக்கா. ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், நல்ல டிசைனாக இருக்குது. நமக்கு வந்துட்டு எந்த ஒரு சிங்கேஜுமே இல்லைங்க்கா. நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு பேட்டர்னை மட்டும் வச்சுருக்கோம். கலர் வந்துட்டு ஃபேட் ஆகாதுங்கக்கா. ஒரு நைட்டினில் எந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலுமே ஒரு கலர் வந்துட்டு ஃபேட் ஆகக்கூடாதுன்னு தான் கஸ்டமர் எப்பயுமே ஆசைப்படுவாங்க. அந்த தரத்தோடையே தாங்க்கா நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வெரி லோவஸ்ட் ப்ரைஸுங்கக்கா. ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள் இருக்குங்கக்கா. உங்களுக்கு ஏதாவது எந்த நைட்டி பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு அனுப்புங்க. அதோட எந்த நைட்டின்னு பார்த்துட்டு நாங்கள் ரேட் அனுப்புகிறோங்க்கா. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்கக்கா, nine four double eight three eight one zero nine eight. அக்கா, நான் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வித்தூஸ் அட்ராசிட்டிஸுங்கிறது வந்துட்டு தம்பி சேனலில் வந்துட்டு ஆரம்பித்தோம். இப்போ வந்துட்டு த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். சரி, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு பேக்கிங் பிரித்தோடனே சாமிக்கிட்ட வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு மொதல் வீடியோ உங்களுக்கு தான் எடுத்து போடுறோம். ஏன்னா நம்ம இப்போ மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய விஷயம்க்கா. நாங்கள் வந்துட்டு சின்னதாக தாங்க்கா ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்து கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரிக்கே நாங்கள் வந்துட்டு ஆன்லைன் பர்ச்சேஸிங்கும் எல்லாமே பண்ணுறோங்க்கா. சின்ன தொழிலாளியை வந்துட்டு தூக்கி விட்றதுக்கு தானே நிறையா பேர் இருக்கீங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோ போட்டேன்.
Thanks for taking the time to watch this video.